நடராஜனின் ஹிந்தி அறிவுரை திராவிட அரசியலுக்கு ஆப்பா. மீண்டும் ஹிந்தி மொழி தமிழக ஊடகங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது. பொதுவாகவே தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான மனநிலை வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஹிந்தி பிரச்சனையை இழுத்துடுவாங்க. இது மக்களுக்கு வாடிக்கையாகவே மாறிவிட்டது. வண்டூர்டான் பட்டியில் உள்ள கேக்ரான் மேக்ரான் வங்கியில் உள்ள ஏடிஎம்மில் ஹிந்தி எழுத்துக்கள் இருக்கின்றன என்பது போலவோ, அல்லது டெல்லி விமான நிலையத்தில் ஒருவர் ஹிந்தி பேசுகிறார் என்பது போலவோ, டிசைன் டிசைனா ரகம் ரகமா ஹிந்தி மொழியை மையப்படுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை எப்போதுமே எழும். உதாரணமாக இப்போது கள்ளச்சாராய பிரச்சனை கண்டபடி ஓடிக்கொண்டிருக்க, திடீரென்று திமுகவின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான durai murugan புதிய சட்டங்களின் பெயர்கள் எல்லாம் ஹிந்தியில் இருக்கின்றன என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். முன்பெல்லாம் திமுக சார்பாக யாராவது ஹிந்தியை பற்றி ஒரு கருத்து தெரிவித்தால் அது தமிழக அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்த நாட்கள் பல உண்டு. ஆனால் இன்றோ durai murugan அவர்கள் பேசியது அதிர்வலையெல்லாம் ஏற்படுத்தாம வெறுன சிரிப்பலையை தான் மக்கள் மனதில் ஏற்படுத்தியது. காரணம், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய பிரச்சனை, தலைநகரில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று அவனவன் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தா, இவங்க என்னடானா சட்டத்தின் பெயர் ஹிந்தியில் இருக்கிறது என்று ஒரு பெரிய ஹிமாலய கண்டுபிடிப்பை சொல்றாங்க. அந்த புதிய சட்டத்தின்படி குற்றவாளிகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தால் அந்த சட்டத்தின் பெயரில் நொட்ட கண்டுபிடித்து கொண்டு சட்டம் ஒழுங்கை கோட்டை விடுறாங்களோ என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. திமுகவிற்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் ஏற்படுவதால் மீண்டும் ஹிந்தியை ஒரு பிரச்சனையாக கையில் எடுக்கிறதோ திமுக என்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு ஏற்பட துவங்கியுள்ளது. இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் அவர்கள் கூறிய கருத்து ஒன்று பரபரப்பை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சாதாரண கிரிக்கெட் வீரராக இருந்த நடராஜன் இந்தியாவின் முன்னாள் அதிரடி பேட்ஸ்மேன் சேவாக் அவர்கள்தான் IPL போட்டித் தொடரில் பஞ்சாப் அணிக்காக ஏலத்தில் எடுத்து அனைவரது கவனத்தையும் நடராஜன் பக்கம் திருப்பினார். தன்னுடைய முதல் சீசனில் பெரிதாக சோபிக்காவிட்டாலும் பஞ்சாப் அணியில் இருந்து திமுகவின் தலைமை குடும்பத்திற்கு நெருங்கிய உறவினரான கலாநிதி மாறன் அவர்களின் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு நடராஜன் அவர்கள் சென்ற பிறகு அவருக்கு ஏறுமுகமாக அமைந்தது. ஒரே தொடரில் டெஸ்ட், ஒன் டே, T20 என அனைத்து விதமான ஃபார்மட்டுகளிலும் அறிமுகமாகி அசத்தி இருந்தார் நடராஜன். அதுவும் தமிழகத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள சில ஜாதி ரீதியான கருத்துக்களால் பெரும்பாலான திராவிட ஆதரவாளர்களும் நடராஜன் அவர்களுக்கு அரசியல் நோக்கத்தில் ஆதரவு கருத்துக்களை பதிவிடுவதை நாம் பார்த்துள்ளோம். ஆனால் அந்த திராவிட ஆதரவாளர்களுக்கே கொஞ்சமா ஜர்க்காகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்கிறீங்களா? IPL தொடரில் பஞ்சாப் அணிக்காக விளையாடும் போது ஹிந்தி மொழி தெரியாமல் கஷ்டப்பட்டேன் என்றும், ஆரம்பத்தில் நிறைய கஷ்டப்பட்ட போது ஷேவாக் சார் தனக்கு சப்போர்ட் செய்தார் என்றும் கூறியிருக்கிறார் நடராஜன். ஒருவேளை ஹிந்தி மொழி புரியாமல் அங்கே ஒரு அணியில் அட்ஜஸ்ட் ஆவது கஷ்டமாக இருந்ததால் தானோ என்னவோ பஞ்சாப் அணியில் இருந்தவரை நடராஜன் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் செய்யாமல் போனாரோ என்று சிலர் சந்தேகத்தை எழுப்புறாங்க. ஆனால் இது எல்லாவற்றையும் விட நடராஜன் சொன்ன அடுத்த வரிதான் மிகவும், அதாவது மாணவர்கள் இளம் வயதிலேயே பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் மொழி தெரியாமல் பிற்காலத்தில் கஷ்டப்படுவதை தவிர்க்கலாம் என்றும் நடராஜன் அவர்கள் கூறியிருப்பதுதான் பரபரப்பை கிளப்பியுள்ளது. தாய்மொழியோடு வேறொரு மொழியையும் கற்க வேண்டும் என்று கூறினாலே போச்சு, ஹிந்திய திணிக்கிறாங்க என்று கிளப்பி விடுபவர்கள் பலர் இருக்க, இங்க என்னன்னா வேறு ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் பிற்காலத்தில் கஷ்டப்படுவதை தவிர்க்கலாம் என்று நடராஜன் கூறியிருக்கிறார். இனி நடராஜன் அவர்களுக்கு என்னென்ன பட்டப்பெயர்களை கொடுக்க காத்திருக்காங்க என்று தெரியல. நடராஜன் அவர்கள் கூறியிருப்பது ஒரு சிம்பிளான விஷயம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது முன்னோர்கள் வாக்கு. தமிழர்கள் உலகம் முழுக்க கோலோச்சி கொண்டிருந்தாலும் இந்தியாவில் ஹிந்தி என்ற மொழியின் மீது நாம் ஆளுமை செலுத்தவில்லை என்றால் தமிழகத்தை தவிர இந்தியாவில் உள்ள பிற பகுதிகளில் கோலோச்சுவது கடினமாகும். உலகமயமாக்கல் ஆகிவிட்ட இந்த காலத்துல நாம குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டி கொண்டிருந்தால் வேலைக்கு ஆகாது. அதனால் பல திறன்களை வளர்த்து கொண்டு பலவிதமான வாய்ப்புகளையும் கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் நடராஜர் அவர்கள் கூறியதன் பொருள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல திறன் என்பது மொழி திறனையும் உள்ளடக்கியதுதான். காரணம், நம்முடைய உணர்ச்சிகளை தத்ரூபமாக ஒருவரிடம் பகிர முடியும் என்றால் நாம் நம்முடைய சரியான இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். ஹிந்திக்காரனை வேணும்னா தமிழ் கத்துக்க சொல்லு என்பது உணர்ச்சிகரமாக பேசுவதற்கு வேண்டுமானாலும் அருமையான வாதமாக தெரிந்தாலும், போட்டிகள் மிகுந்த இந்த உலகத்துல வியாக்கியானம் பேசிக்கொண்டு தெரிவதை விட சாமர்த்தியமாக வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தெரிந்தவன் தான் விரைவில் முன்னேறுவான்.